Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வர இருக்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் உங்களோட பேசுகிறான வார்த்தை லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் அநேகர் உங்களை சோர்வுக்குள்ளே கொண்டு போகலாம். ஆண்டவர் வந்து உங்களுக்கு செய்வார். நீங்கள் ஜெபத்தோடு நீங்கள் இருந்திருக்கும் போது அவங்களாம் சொல்லுவாங்க, விசுவாசம் இருக்கலாம், இருந்தாலும் வந்து உலக ரீதியாக பார்க்கும்போது இத்தனை வயசாயிருச்சு, இதுக்கு மேலே உனக்கு எப்படி குழந்தை பிறக்கும், இத்தனை வயசாயிருச்சு, இதுக்கு மேலே யார் இந்த பிள்ளையை கட்டிக்கிருவா, கல்யாணம் பண்ணிக்குவா, யார் உன்னையெல்லாம் கல்யாணம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க யார் ஒத்துக்கிருவா, எப்போ முன்னேறி எப்போ கல்யாணம் பண்ணி அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ரூபா காசு இல்லை, எப்படி பிஸ்னஸ் துவங்குறேன் துவங்குறேன்னு ஓடுற, கடை வாங்கி என்கிட்ட மாட்டிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் உங்களை வந்து முயற்சி பண்ண விடாம தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தேவனை குறித்து விசுவாசமா சொல்ற காரியங்கள்ல இருந்து உங்களை வந்து அவிசுவாசமா பேசுகிற ஜனங்கள் மத்தியில இருக்கிறீங்களா? இந்த நாள் ஆண்டு சொல்றாரு, என்னால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க விசுவாசிக்கிறத நீங்க விசுவாசத்தை தேவனோட மகிமையை காண்பீங்க. கண்டிப்பா லாசரோட கல்லறையில அப்படிதான் சொன்னாரு, நீ விசுவாசத்தில் தேவனுடைய மகிமையை காண்பா என்று நான் உனக்கு சொல்லவில்லையான்னு சொல்லி ஆண்டவர் கேட்டாரு. சூழ்நிலையை பார்க்காதீங்க, சுத்தி இருக்க மனுஷங்களை பார்க்காதீங்க. நீங்க ஆண்டவர் மேல வச்ச விசுவாசம், எனக்கு என் கர்த்தர் இதை செஞ்சு தருவாரு, என் திருமண காரியத்தை அவர் பொறுப்படுத்தி நடத்துவாரு, ஏன்னா நான் அவரோட பிள்ளை. ஒரு ராஜாவோட பிள்ளைக்கு எப்படி திருமணம் நடத்தணும்னு அவருக்கு தெரியும், எந்த நேரத்துல நடத்தணும் எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். என் நம்பிக்கை, முழு நம்பிக்கையை நான் அவர் மேல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த விஷயத்துல மகிழ்ச்சியா சந்தோஷப்பட்டு களி கூறுங்களேன். நம்பிக்கையில உறுதியா இருந்து பாருங்க. ஆண்டவர் உங்க திருமண காரியத்தை ஏரியாவே கண்டு வியக்கத்தக்கதா, யாரெல்லாம் அவங்கள சொன்னாங்களோ அவங்க முன்னாடி கண்ணு பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு பூரிக்கத்தக்கதா கர்த்தர் செய்வார். இப்ப உங்க வீட்டுல கூட உங்களோட பிஸ்னஸ் காரியங்கள்ல கூட உங்களுக்கு எவ்வளோ தடைகள் இருக்கலாம், பெண்டிங்கா இருக்கிற பேமெண்ட்ஸ் எதுவும் வராம இருக்கலாம், பிஸ்னஸ்ல நல்லா லாஸ்ல போயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல என்ன பண்ற, வேற ஏதாவது வேலைக்கு போய் மாச வேலைக்கு போய் ஏதாவது சம்பளத்துக்கு வேலைக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டு சொல்றாரு, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க எங்க விட்டீங்கன்னு பாருங்க, எந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்றீங்கன்றத பாருங்க. ஆவியானவர்கிட்ட உதவி கேளுங்க. ஆவியானவரே, இந்த சூழ்நிலையில இந்த நஷ்டத்தை எப்படி லாபமா மாத்துறது, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, எதை நான் வந்து கவனிக்காம விட்டுட்டு இருக்கேன், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆவியானவர்கிட்ட கேட்கும் போது தெளிவா ஆவியானவர் உங்களுக்கு கத்துக் கொடுப்பாரு. ஏன்னா உங்களுக்கு பெஸ்டா உங்க சூழ்நிலையில சங்கடப்படாம நீங்க கேட்கிற ஒரு ஆள் பரிசுத்த ஆவியானவர். சில மனுஷங்க கிட்ட உங்களால சொல்ல முடியாது, எவ்வளவுதான் க்ளோஸா இருந்தாலும் இந்த விஷயத்த சொன்னா இதுக்கப்புறம் இவங்க நம்மகிட்ட பேசுவாங்களான்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனா பரிசுத்த ஆவியானவர் அப்படி கிடையாது. நீங்க பிறந்ததுல இருந்து உங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணிட்டே இருக்காரு. அவர்கிட்ட நீங்க சங்கடப்படவோ அவர்கிட்ட நீங்க கேட்கறதுக்கோ கூச்சப்படாதீங்க. நிச்சயம் ஆவியானவர் உங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு, உங்களுக்கு நல்லா சொல்லி தருவாரு. அவர் தேற்றவானாகிய ஆவியானவர் ஆலோசனை கர்த்தரா இருக்கிறாரு. அப்ப எப்படிதான் நீங்க வந்துட்டு என்ன விஷயத்த நீங்க கேட்டீங்கனாலும் உங்களுக்கு தெளிவான ஒரு மனப்பக்குவத்தையும், இது வேணும் இது வேண்டாம், இந்த இடத்துல கவனமா இரு, இது கவனமா இருக்காது, இந்த விஷயத்துல நீ கோட்டை விடுற அப்படின்றத தெளிவா ஆண்டவர் உங்களுக்கு கத்துக் கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வார். உங்களுக்கு உதவி செய்வதற்காண்டி தான் அவர் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாள்ல அநேகர் உங்களுடைய திருமண காரியத்துக்காண்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. அநேகர் உங்களோட பிசினஸ் காரியங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. அநேகர் வந்து உங்களோட குடும்பத்தில் நடக்கிற கடன் பாரங்கள் நீங்க முடியாது ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்க ஊழிய காரியங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களுடைய புதுசா ஒரு பிசினஸ் துவக்கிறதுக்காண்டி நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். எந்த காரியமா இருக்கட்டும், ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவர் உங்களுக்கு ஏற்ற ஆலோசனைகளை கொடுப்பார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று கடவுள், மூன்று கடவுள், ஒரே கடவுள் மூன்று பரிமாணத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. இப்ப இந்த மூன்று மூணுமே ஒரே பரிமாணங்கள் தான். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நீங்க இடம் கொடுக்கும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில தேவன் வைத்திருக்க திட்டம் என்ன என்பதை உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். இது தேவ திட்டமான்னு சில பேர் குழப்பி விடுவாங்க. சில பேர் உங்களோட வாழ்க்கையில உங்களை ஸ்டெப்பை எடுத்து வைக்க விடாம அப்படியே அப்படியே உங்களை வந்து பேலன்ஸே ஆகாம உங்களை அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களை ஒரு நிதானிக்கே விடாத அளவுக்கு உங்களை சுத்தி சுத்தி பிசாசானவன் ஜனங்களை விட்டு பேச வச்சுட்டே இருப்பான். உங்களை நம்பிக்கைக்குரியவங்களையே அவங்க வஞ்சித்து அவங்க அப்படியே பேச வச்சுட்டே இருப்பான். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, தேவ சமூகத்துக்கு போங்க. ஆண்டவரே, எனக்கு எது சரி எது தப்புன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என் வாழ்க்கையில் நீங்க எதை வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, உங்களால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நான் நம்புகிறேன். எனக்கு துவக்கி கொடுத்தீங்கன்னா அது நிக்காம நிலையான காரியங்களா இருக்கணும். எனக்கு வந்து அது வந்து நிலையான ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. இந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு நிலையான காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணி ஆண்டவரே தடைப்பட்டு அப்படியே குழப்பத்தில் இருக்கிறாங்களோ, எதுக்கெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த நாள்ல இந்த காலை வேளையில ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. எப்படி முயற்சி செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் ஆண்டவரே இப்ப கஸ்டமர்கிட்ட பேசுறாங்கன்னா அது எப்படி பேசணுன்ற அந்த ஏற்ற புத்தி ஞானம் உண்டாகும் உண்டாக முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, தெளிந்த புத்தி உண்டாகட்டும், ஞானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தெளிவான மனப்பக்குவம் உண்டாகட்டும். தெளிவாய் துவங்க மனுஷன் ஆர்வ கோளாறுல எதையும் செய்யாதபடிக்கு ஆண்டவரே நிதானித்து நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியின் பாதைக்குள்ள போகணும் ஆண்டவரே. தேவன் குறித்த பாதைக்குள்ள போகணும்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு நீங்க வழி நடத்துறதை பார்க்கணும் ஆண்டவரே. ஆவியான நடத்தினா இப்படிதான் நடத்துவாரு, இதுதான் சரியான பாதைன்னு அவங்களே உணர்ந்து கொள்ளத்தக்கதா இதே ஆவியான இந்த நாளை நடத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.